Ilavenivibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Snow white guppy fishes எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தாங்க. நான் வந்துட்டு இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எப்படி நம்ம தண்ணிக்குள்ளே விடலாம் எப்படி என்னன்றது ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நான் நைட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா எனக்கு கொரியர் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் ரிசீவ் ஆச்சு. ஏற்கனவே ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா கொரியரில் இருந்ததுனால எப்படியும் ஒரு டூ டேஸ் ஆகிருக்கும் அங்கேருந்து பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்கு. அப்போ அதுங்க வந்துட்டு ரொம்பவே டயர்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு பேக்கிங் கவர்லேயே நீந்திகிட்டு இருக்குங்க. ஸோ அப்போ அதுங்களுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்ம தொட்டியில் போடுறோமோ அப்போ தான் அதுங்க நல்லா ஃப்ரீயாக நீந்தும். நம்ம அதனோட லைஃப்பையும் நம்ம சேவ் பண்ணலாங்க. உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ பக்காவாக சேஃபாக அவங்க வந்து பேக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நான் வந்துட்டு ஆக்சுவலாக ரெண்டு பேர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு பேர் பார்த்திங்கனாலே தெரியும் எப்படி நீந்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும், வாட்டர் டெம்பரேச்சருக்கு செட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ் வாட்டரில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபிஷ் எல்லாம் போடக்கூடாது. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் இருக்கும். அடுத்த நாள் அந்த டெம்பரேச்சர் வந்து தாங்காமலே அது செத்து போயிடுங்க. மெயினாக வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஒரு ரெண்டு நாள் அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக ஒரு மூணு நாள் பழைய தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா அந்த டெம்பரேச்சர் வந்து அதுக்கு செட் ஆகும். ஸோ நான் வந்துட்டு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே அந்த தண்ணி பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபிஷ்ஷஸ் எடுத்து சும்மா அது மேலே வந்து மிதக்கிற மாதிரி நம்ம போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரம் நம்ம நல்லா டெம்பரேச்சரில் நம்ம இப்படி போட்டோம்னா அதுங்க ஓரளவுக்கு செட் ஆகிடுங்க. ஓகே, எனக்கு வந்து கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து பிரித்து நான் தண்ணிக்குள்ளே விட போகிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி நீந்திட்டுருக்காங்க பாருங்களேன் அந்த பேக்கிங்லேயே. செகண்ட் வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறதுன்றது கண்டிப்பாக நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். பொதுவாகவே நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லா ஈடுபாடு இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்லா வந்து வளர்க்கவும் முடியும். அதே சமயம் நல்லா கேரிங்கும் பண்ணணும். இவங்களுக்கு சரியான ஃபுட்டு கொடுக்கணும். அப்போ தான் அதுங்க நல்லா க்ரோத் ஆகும். நான் கொடுக்குறது எல்லாமே இதுக்கு வந்து லைஃப் ஃபுட்டு தான். ஸோ அந்த லைஃப் ஃபுட்டை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இதுங்க எந்த அளவுக்கு நல்லா நீந்துது பாருங்களேன். இதுங்க ஃபிஷ்ஷஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்குலாம் ரொம்ப பெரிய சைஸாலாம் இருக்காது, திட்டமான சின்ன சைஸாக தான் இருக்கும். ஒரு விரல் சைஸுக்கு அளவுக்கு தான் இருக்கும். அதுதான் அதிகபட்சமான வளர்ச்சியே. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட டாப் வியூ நல்லாயிருக்கும். விட டாப் வியூ தான் ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதை விட அந்த டெய்லு அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த மேல் ஃபிஷ்ஷு தான் ரொம்ப அழகாக இருக்கும். அதனோட டெய்ல் வந்து அப்படியே மேலெல்லாம் மடிஞ்சிக்கிட்டு கீழேயும் அப்படியே நல்லா பார்த்தீங்கனாலே தெரியுதான் மேல் ஃபிஷ்ஷு. அதே ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டெய்லே இருக்காது. இந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா தெரியும். இதோ இதுதான் ஃபீமேல் ஃபிஷ்ஷு. அதுக்கு அந்த அளவுக்கு டெய்ல் இருக்காது பாருங்க. அது சுற்றி ஓரமாக வர்றது எல்லாமே நல்லா டெய்ல் இருக்கிறது மேல் ஃபிஷ்ஷு. நம்ம இப்படி தான் இதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்.
பாவம் இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வேறு ரொம்ப பசிக்கும். நான் அதுக்கு ஃபுட்டு போட போகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.